அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சிஅனசூயா கற்பது தமிழ். இந்த பதிவில் நாம் காண இருப்பது நாணயவியல் தொடர்பான கருத்துக்களை பார்த்து வருகின்றோம். அதன்படி இன்றைக்கு அதாவது அன்றைய காலத்து நாணயங்கள் எந்தெந்த பெயரில் எந்தெந்த அளவு வீதத்தில் குறிக்கப்பட்டன என்பது பற்றிய கருத்துக்கள் இந்த பதிவில் நாம் காண இருக்கின்றோம். அதனால் வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றிப்பா. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ கல்வெட்டுகள் குறிப்பிடும் காசுகளின் கூறுகளும் அவற்றின் மதிப்புகளும். கே வெங்கடாச்சலம் அவர்கள் A study of the Weights and Measures of the Indus Valley Civilization என்கின்ற தம்முடைய ஆய்வின் மூலம் இந்த கருத்துக்களை கொடுக்கின்றார்ப்பா. சரிங்களா? அதாவது அந்த காலத்துல கல்வெட்டுகள் குறிப்பிட்ட காசுகள் என்ன, அவற்றுக்கான மதிப்புகள் என்னென்ன என்பதுதான். சரிங்களா? இப்ப இரண்டு குன்றிமணி அப்படின்னாக்கா ஒரு மஞ்சாடி அளவு, இருபது மஞ்சாடி அப்படின்னா ஒரு கழஞ்சு, ஒரு அச்சு பதிமூன்று திரமம், ஒரு கழஞ்சு ஒரு அச்சு, ஒரு கழஞ்சு ஒரு அச்சு அப்படின்னு சொல்லி சொன்னா எட்டு வராகன் பணம், அதாவது எட்டு வராகன் புள்ளி குடிங்கன்னு சொல்லுவாங்க. ஒரு கழஞ்சு அப்படின்னு சொல்லி சொன்னா இரண்டு காசு என்கின்ற வழியிலும் கூறுவார்கள். இதில் ஒரு காசு என்றால் ஏழு திரமம், ஒரு ஈழ கருங்காசு என்றால் ஐந்தில் ஒரு பங்கு காசு பொன். சரிங்களா? இருநூத்தி ஐம்பது பணம் என்னும் பொழுது இரண்டாயிரத்தி ஐநூறு செழிய காசு. ஒரு காசு இதே ஒரு வடிவத்தில் கூறினார்கள். இப்ப இன்னொரு வடிவத்தில் இருபது மா, அதாவது ஒரு மாடை அப்படின்னா இரண்டில் ஒரு பங்கு அளவு கழஞ்சு பொன், இருபது மா அப்படின்னாக்கும் ஒரு மாடை. இப்ப மறுபடியும் நான்காவது வடிவத்துல ஒரு காசு என்பது எட்டு அக்கம், ஒரு ஈழக்காசு என்பது நான்கில் மூன்று பங்கு கழஞ்சு. சரிங்களா? இதே இது பார்த்தீங்கன்னாக்கோ பாவாணர் தமிழ் வரலாறு, அதாவது தேவநேய பாவாணர் அவர்கள் எழுதிய தமிழ் வரலாறு என்கின்ற நூலில் அவர் காலத்தில் இருந்த கல்வெட்டுகளில் காணப்படுகின்ற நாணயங்கள் அவற்றின் மதிப்புகள் என்னென்ன என்று கொடுக்கின்றார். அது பாருங்க, ஐந்து கடுகு, இப்ப கடுகு மாதிரி கொடுக்கின்றார். ஒரு சீரகம், ஐந்து சீரகம் ஒரு நெல் அல்லது ஐந்து கடுகு, இரண்டு நெல்மணி ஒரு பிளவு அல்லது அரை குன்றிமணி அளவு, இரண்டு பிளவு அப்படின்னாக்கும் ஒரு குன்றிமணி அளவு, அதாவது நூறு கடுகு, இரண்டு குன்றிமணி அப்படின்னாக்கும் ஒரு மஞ்சாடி, அதாவது மஞ்சாடிங்கிறது வந்து ஒரு வகை விதை. சரிங்களா? இரண்டு மஞ்சாடி அப்படின்னாக்கும் ஒரு பனவெடை, அதாவது நாலு குன்றிமணி அளவு, எட்டு பனவெடை அப்படின்னாக்கும் ஒரு வராகன் முறை, அதாவது முப்பத்தி இரண்டு குன்றிமணி.
சரிங்களா? பார்த்தீங்கன்னாக்கா அடுத்து ஒரு நூல் எழுந்தது, கணக்கதிகாரம் அப்படின்னு சொல்லிட்டு. அது யார் எழுதியது அப்படின்னாக்கா கொற்கையூரை சார்ந்த காரி என்பவர் எழுதிய ஒரு தமிழ் கணித நூல். இதை பார்த்தீங்கன்னாக்கா இவர் வந்து வடமொழியிலிருந்து பெயர்த்து எழுதியதாக கூறுவர். சரிங்களா? அவர் அவர் காலத்தில் இருந்த அந்த கல்வெட்டுகளில் இருந்த நாணயங்களும் அவற்றின் மதிப்புகளும். ஐந்து பண விடை அப்படின்னாக்கா ஒரு கழஞ்சு இருபது குன்றிமணி, நாலு கழஞ்சு அப்படின்னாக்கா ஒரு கக்கு எண்பது குன்றிமணி அளவு, நாலு கக்கு அப்படின்னாக்கா ஒரு பலம், அதாவது முன்னூற்றி இருபது குன்றிமணி, நான்கு குன்றிமணிகள் அப்படின்னாக்கா ஒரு காலம், பத்து காலம் அப்படின்னாக்கா ஒரு காசு, அதாவது நாற்பது குன்றிமணி அளவு, ஐந்து குன்றிமணி அளவு அப்படின்னாக்கா ஒரு மாவிடை. சரிங்களா? ஆக இப்படியாக ஒவ்வொரு காலகட்டத்தில் இருந்ததாக கே வெங்கடாச்சலம் அவர்கள் குறிப்பிடுகின்றார். இப்ப அண்மை காலம் வரைக்கும் தமிழ்நாட்டில் பொதுவாக வழக்கில் இருந்த இந்த அளவை பெயர்கள் எவ்வாறு பாருங்க. ஒரு பலம் அப்படின்னாக்கும் முன்னூற்றி இருபது குன்றிமணி நிறுத்தல் அளவு, நாலு பலம் அப்படின்னாக்கும் ஒரு குண்டம், அதாவது ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது குன்றிமணி, எட்டு பலம் அப்படின்னாக்கும் ஒரு சேர், அதாவது இரண்டாயிரத்தி ஐநூற்று அறுபது குன்றிமணி அளவு, ஐந்து சேர் அப்படின்னாக்கும் ஒரு வீசை நாற்பது பலம் பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறு குன்றிமணி. அப்பவும் பாருங்க, அடிப்படை அளவு குன்றிமணி தான் இருந்திருக்கிறது. இரண்டு வீசை என்றால் ஒரு தடை, அதாவது எண்பது பலம் இருபத்தி ஐயாயிரத்தி அறுநூறு குன்றிமணி. ஐந்து வீசை என்னும் பொழுது ஒரு துலாம் இருநூறு பலம் அறுபத்தி நான்காயிரம் குன்றிமணி. எட்டு வீசை அப்படின்னாக்கும் ஒரு மணங்கு, அதாவது முன்னூற்றி இருபது பலம் ஒரு லட்சத்தி இரண்டாயிரத்தி நானூறு குன்றிமணி அளவு. அம்மா என்னம்மா இது வரைக்கும் நம்ம பார்த்த குன்றுமணி மஞ்சாடி அதெல்லாம், அப்ப அந்த குன்றுமணியை அடிப்படையா வச்சு சொல்றீங்களா? அப்ப குன்றுமணிங்கிறது எவ்வளவு எடை இருக்கும்? இப்ப பாருங்களேன், குன்றுமணி அப்படின்னாக்கா நூற்றி முப்பது மில்லி கிராம், மில்லி கிராம் நன்றாக கவனிங்க, கிராம் கிடையாது மில்லி கிராம். மஞ்சாடி அப்படின்னாக்கா இருநூத்தி அறுபது மில்லி கிராம், மாசம் அப்படின்னாக்கா எழுநூத்தி எண்பது மில்லி கிராம், பனவெடை அப்படிங்கிறது நானூற்றி எண்பத்தி எட்டு மில்லி கிராம், வராகனெடை நான்கு புள்ளி இரண்டு கிலோ, கழஞ்சு ஐந்து புள்ளி ஒன்று கிலோ, பலம் என்று பார்த்தோமானால் நாற்பத்தி ஒரு கிலோ, அது காலப்போக்கில் முப்பத்தைந்து கிலோவாக மாற்றம் பெற்றது. அடுத்து கக்ஷா அல்லது கைசா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, பத்து புள்ளி இரண்டு கிலோ. அடுத்து சேர் அப்படின்னா இருநூத்தி எண்பது, வீசை அப்படின்னாக்கா ஒன்று புள்ளி நான்கு கிலோ கிராம், தூக்கு அப்படின்னாக்கா ஒன்று புள்ளி ஏழு கிலோ கிராம், துலாம் என்றால் மூன்று புள்ளி ஐந்து கிலோ கிராம், இருபது மணங்கு அப்படின்னு சொல்லி சொன்னா அறுபத்தி எட்டாயிரத்தி இரநூத்தி, அதாவது ரெண்டு புள்ளி ரெண்டு ஆறு கிலோ கிராம், அறுபத்தெட்டு கிலோ. சரிங்களா? அதுல கூட கால் கிலோ சேருது. சரிங்களா? ஆக இந்த அளவைகளை வைத்து இப்ப நம்ம மேல பார்த்த ஒவ்வொன்றுத்தையும் கணக்கு போட்டோம்னு வச்சுக்கோங்க, அதுதான் பார்த்தோம். சரிங்களா? இப்படித்தான் வந்து அந்த காலத்துல, ஏன்னா நம்ம நேற்றைய பதிவில் பார்த்தோம், பெறுகின்ற பொருளுக்கும் கொடுக்கப்படுகின்ற பணத்திற்குமான சமமான மதிப்பிற்காக காத்திருக்க நேரிட்டது அப்படிங்கிறப்ப இரண்டு சமமான அளவில் இருக்க வேண்டும் என்பது என்று நாம் பார்த்தோம் இல்லைங்களா?
இதே மாதிரியான இன்னும் நாணயவியல் தொடர்பான பதிவு அடுத்தடுத்து வர இருக்கின்றனப்ப. இதனோடு தொடர்புடைய வீடியோக்கள் லிங்கை இணைக்கின்றேன், அவற்றையும் இணைத்து பதிவுங்கள். சரிங்கப்பா, மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.